அடுத்தவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த உதவி செய்கிற மனப்பான்மை அப்படிங்கிறது வந்து அது அவங்க வந்தவங்களும் பெரிய ஆட்கள் கிடையாது ஆனால் அவங்க வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து செஞ்சதுங்கிறது வந்து அவ்வளோ மனசுக்கு வந்து நிறைவான ஒரு சமாச்சாரமாக இருந்தது அதனால் எனக்கு உடனே தோணுச்சு என்ன எனக்கு தெரிஞ்சு சரவணன் என்ன படம் நடித்தார் என்ன எந்த அளவுக்கு எனக்கு ஒன்றுமே தெரியாது இப்போவே இப்படி பண்ணுறாருனா இவரல்லவா சூப்பர் ஸ்டார் ஆகணும் அப்படின்னு நான் நினைச்சேன் ஏன்னா இந்த மனசு இருக்கவங்க சூப்பர் ஸ்டார் ஆகினா இன்னும் எத்தனை பேர்த்துக்கு எவ்வளவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த வாய் முகூர்த்தம்னு சொல்லுவாங்களே அது நான் சொன்னால் ஏதாவது நடக்கும் கரெக்டாக அந்த மாதிரி அவர் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஸ்டார் ஒரு ரேஞ்சுக்கு வருவார் இவங்க வந்து யாருக்கு இனி பதில் சொல்லணும் நீங்கள் வராதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நான் என்ன சொல்கிறேன் வரல அப்படிங்கிறதுங்கிறது வந்து இது அவங்களுக்கு தான் நஷ்டம் அவங்களுக்கு தான் லாஸியே இது நமக்கெல்லாம் எந்த நஷ்டம் கிடையாதுன்னா இவ்வளோ பேர் இங்கே வந்து சிறப்பான இதில் வந்து இப்போ அவங்க வர்றதுனால மட்டும் இப்போ ராகுல் அவர் சொல்லும்போது சொன்னார் அவங்க வந்தாலும் அதுக்கு எதிர்பார்த்தும் சில பேர் இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மை தான் ஆனால் சூரராசித்திரங்களில் நான் ஒரு டைலாக் எழுதிருந்தேன் கண்ணடிச்சா வராத பொம்பளை கையை பிடிச்சிக்கிட்டா மட்டும் வந்துடுவா போகிறா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவங்கவுங்களுக்காக மனசுக்குள்ளே இருக்கணும் மொழியே இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம நடிச்சிருக்கிறோம் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக இருக்கணும் மொழியை அவளுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது கூப்பிட்டு வரலையா என்னங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியல அதனால் சார்ஜ் பண்ண முடியல ம் காலை எடுக்கலைன்னா அவங்களுக்கு என்ன கஷ்டமோ என்ன கடன் சுமையோ ஃபங்க்ஷன் அப்படியா ரெஸ்பான்ஸ்லாம் ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொன்னோம்னா இந்த அளவுக்கு இது முக்கியமான ஒரு டாபிக்கானதுனால இனிமே கண்டிப்பா எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸ் கொடுத்தே ஆகணும் அவங்க அது சூழ்நிலை வரும் ஏன்னால் அடுத்தது வேற தயாரிப்பாளர் புக் பண்ண போகிறதுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிப்பாங்க எல்லோருமே அவ்வளோ பெரிய டாபிக் ஆகிப்போச்சு இன்னைக்கு அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மெசேஜ் போயிடும் இந்த மெசேஜ் போச்சு அப்படின்னு சொன்னோம்னா டெஃபினட்டாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க சரி நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் இனிமேல் ஃப்யூச்சரில் அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அவங்களும் இன்னும் அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய இது ஆயிடல அதனால் அவங்களுக்கு அந்த ஆகணுங்கிறது வந்து கண்டிப்பாக மனசுக்குள்ள அது இருக்கும் அதனால் என்னடா இப்படி போய் எல்லாத்துக்கிட்டே இப்படி சிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவமானங்கிறது வந்து கண்டிப்பாக மனசை உறுத்தோம் உறுத்தும் போது நெக்ஸ்ட் டைம் வந்து வேறு படங்களுக்கு இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நினைப்பாங்க அதே மாதிரி ராஜன் சார்லாம் வந்து என்ன தோணுதோ டபால் டபால்னு அடிச்சுக்குவார் ஒன்றும் வஞ்சகமே கிடையாது எங்கேயும் நேரம் அங்கேருந்து நேரம் வந்தார் வந்தோடனையுமே தயாரிப்பாளர் பிரச்சனையை பற்றி ஆரம்பித்து ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுறான் என்ன சொல்லி ரொம்ப ஆதங்கமாக பேசினார் அவர் பேசுனதுல அந்த வருத்தம் நிறைய தடவை எல்லாருமே அதை அனுபவிச்சது தான் ஏன்னா ப்ரொடியூசராக இருக்கிறவங்களுக்கு வந்து வர்ற கஷ்டங்கள் எனக்கு தெரியும் நான் ஒரு இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னோடய ஆர்டிஸ்ட்டு காம்பவுண்டு தானால் அவங்க வீடு ஆயிரத்தி ஐநூறுரூவா பெட்ரோல் கேட்டாங்க இந்த காம்பவுண்ட அந்த காம்பவுண்டு அப்படி போய் சேரணும் அங்கேருந்து இங்கே வர்றாங்க ஏவா ஒரு ஐநூறுரூவான்னு சொல்லி ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு சொல்கிறாரு இல்லை இல்லை அது எப்போது ஒரே ரேட்டு தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா இங்கிருந்து வந்தாலும் அப்படி தான் அப்படின்னா ஸோ அந்த மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட்டுகளே சில நேரங்களில் இப்படி ஒரு சின்னமாக சின்ன விஷயமாக அந்த மாதிரி நல்லா நடந்துக்கிறது நடந்துக்கிறதுள்ள ஸோ இந்த மாதிரி ப்ரொடியூசர்கள் வந்து அவ்வளோ சிரமங்கள் இருக்குது அடுத்த சின்ன ப்ரொடியூசர்களை பற்றி பேசும்போது சொன்னாங்க நான் ஏன் கேட்குறேன்னா ஒரு நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க தேட்டர்களில் கண்டிப்பாக ஒரு சின்ன படம் எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஒரு சட்டம் போடக்கூடாது எப்பப்பாரு பெரிய படம் தான் இருக்கணும் அப்படிங்கிறது அது நீதி இல்லையே உன் தேட்டரில் சின்ன படமும் ஓடணும் அப்படின்னு சொல்லி சின்ன படத்துக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும் ஒரு ஷோ வந்து முக்கியமான ஷோ ஏதாவது ஒரு பண்ணுறேன்னா தலைக்காட்சி வந்து நீ வேணா கொடுத்தீங்கன்னா காலைக்காட்சிக்கு யார் வரப்போகிறா பெரிய படத்துக்கு வந்து காலைக்காட்சிக்கு பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து வருவாங்க நீ அவனை கொண்டு போய் காலையில் கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் அவனுக்கு வந்து யாரும் கூட்டம் வரலன்னா இல்லை இல்லை கூட்டம் வரலன்னா தூக்கிறேன்னு சொன்னேன் இப்படி அதனால கண்டிப்பாக சின்ன படத்துக்கு வந்து எந்த தேட்டராக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல தேட்டர்களில் வந்து அந்த பன்னெண்டு மணிஷோ இல்லைனா ஒரு மூணு மணிஷோ இல்லைனா ஏதாவது ஒரு ஷோ அந்த தே அவங்களுக்கு வந்து ஒதுக்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிச்சயமாக சின்ன படங்கள் வந்து ஓடுறதுக்கான இப்போ மவுத்து டாக் வர்றதுக்குள்ளேயே வந்து அவங்க டக்கு டக்குன்னு வாங்கி மாற்றிடுறாங்க இந்த மவுத்து டாக் இல்லாமல் இன்னொரு டாக் ஒன்று இருக்குது என்னென்னா இந்த புதுசு புதுசாக எவனா ஒருத்தனை கமெண்ட் பண்ணால் அவன் கொஞ்சம் காசு கொடுக்குறான் பொழுது அதனால் மூணு நாள் நாலு நாள் இல்லைப்பா சரியில்லைன்னு சொல்லிட்டு டப்புனா அவங்ககிட்ட கொஞ்சம் காசு வாங்க இப்படியெல்லாம் சில விஷயங்கள் நடக்கிறதா சொன்னாங்க அதுதான் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது அதனால் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் முதல்ல வந்து சின்ன படம் ஓடணும் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக தேட்டர்களில் வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் சின்ன படம் எடுக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஒவ்வொரு தேட்டர்லேயும் ஏதாவது ஒரு படம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும் அதுக்கான வாய்ப்புகள் நீ கொடுத்துட்ருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சோம்னா ஏன்னா கூட்டம் வர்றதும் கூட சில நேரங்களில் தேட்டரை பார்த்து தான் வர்றாங்க ரொம்ப சில தேட்டர்களுக்கு வந்து கூட்டமே வர்றதில்லை அவனுக்கு இந்த வெயில் காலம்னா அந்த ஏசி இருக்கணும் சுத்தபத்தமாக இருக்கணும் நீட்டாக இருக்கணும் வந்து பார்க்கிங் வசதி இருக்கணும் டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர் எது வேணாலும் நிறுத்துறதுக்கு அவனுக்கு சௌரியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இத்தனை எல்லாம் பார்த்து அந்த தேட்டருக்கு வர்றான் அதனால் நல்ல தேட்டர்கள் அப்படிங்கிறது வந்து சின்ன படங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமாகப்படுது ஸோ அது வந்து இப்போ இவங்க இவரெல்லாம் பேசினதுனால எனக்கு நானும் ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் பட் அந்த இவங்க பேசுகிற இடத்துக்கெல்லாம் நான் அதிகமாக போக முடியறதில்லை இனிமேல் எங்காவது போகும்போது கண்டிப்பாக அதில் வந்து இல்லைனாலும் இந்த மாதிரி மீட்டிங்லேயாவது வந்து அவசிய வந்து சொல்லணும் ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சதுர அடி மூவாயிரத்து ஐநூறுன்னு சொன்னோன்னே என்னடா அது ஒரு சஸ்பென்ஸ் டைட்டிலாக இருக்கு அப்படின்னு நினச்சேன் இந்த வருஷமே ஒரு சஸ்பென்ஸான வருஷம்தான் ரெண்டாயிரத்தி பதினேழுங்கிறது ஜெயலலிதா ஆஸ்பத்திரியில் இருந்தது சஸ்பென்ஸான ஒரு சமாச்சாரமாக இருந்தது அப்புறம் அவங்க இப்படி போனாங்களா அப்படி போனாங்களா எப்படி போனாங்கன்றது கடைசி வரைக்கும் அது ஒரு சஸ்பென்ஸாக இருந்தது அப்புறம் அவங்களுக்கு அப்புறம் இவங்க வருவாங்களா அவங்க வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய சஸ்பென்ஸாக இருந்தது அப்புறம் இவங்க ஏறி உட்கார்வானாங்க அப்புறம் திடீர்னு அவங்க அங்கே போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சஸ்பென்ஸாக போச்சு இப்படி ஒவ்வொன்றும் சஸ்பென்ஸாக போயிட்டுருக்கு இப்போ ஆகஸ்ட்டு அஞ்சாந்தேதிக்கு மோடிக்கு அதாவது வெங்கையா நாயுடுக்கு அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே சில பேர் ஓட்டு போடுவாங்களா இல்லையாங்கிறது அது ஒரு சஸ்பென்ஸாக போயிட்டுருக்கு அது இல்லை இல்லை இவங்க மாற்றி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஏகப்பட்ட சஸ்பென்ஸுகளோடு போயிட்டுருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு படம் அந்த டைட்டிலோட வந்திருக்கிறதுங்கிறது ட்ரெய்லரை பார்த்தேன் ட்ரெயிலரை பார்த்தப்போ உண்மையிலேயே டெக்னிக்கலாக வந்து ரொம்ப அழகாக டைரக்டர் ஜெய்சன் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க அது யார்கிட்ட வேலை பார்த்தா எப்பவுமே எங்கே அது வந்தால் அவங்க அவருடைய ஆர்ஜின் என்ன அப்படிங்கிறது தான் பார்ப்பேன் எந்த டைரக்டர்கிட்ட வேலை பார்த்து வந்தாங்க என்னன்னு சொல்லிட்டு கேட்பேன் அப்புறம் அவர் திடீர்னு மலையாளத்தில் சமைச்சு அரிசி மாதிரி இருந்தது கேரளாவோ ஆ அதுதான் ஸோ அதனால் இங்கே இல்லை அங்கே யாருக்கிட்ட ட்ரைனிங் ஆனீங்க எந்த டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணீங்க வைசால் அவருக்கு இவர் கண்டிப்பாக மரியாதை வாங்கி கொடுப்பாரு ஏன்னா படம் பார்க்கும்போது வந்து டெக்னிக்கெலாம் ரொம்ப நல்லா இருந்தது அதே மாதிரி அடுத்தது மியூசிக் கணேஷ் ராகவேந்திரா அவரும் சாங்ஸு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் சாங்ஸு பீஜியங்கள் எல்லாமே லிரிக்ஸு அதெல்லாம் அளவுக்கு இருந்தது முத்துக்குமார் தான் பாட்டு எடுத்துனாலே சொல்லி அவர் கொஞ்சம் வருத்தத்தோடு சொல்லிட்டு இருந்தார் அவர் இந்த நேரத்தில் இல்லையே அப்படிங்கிறது ஸோ படம் பார்க்கும்போது அது எல்லாமே ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தது நிகில் அவர் ஃபஸ்ட் டைம் நடிச்சிருக்காரு ஆனால் ஃபஸ்ட் டைம் நடித்தாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக நடித்த மாதிரி இருந்தது ஸ்டண்ட்டு கிண்ட்டு எல்லாமே அந்த ரியாக்ஷன்ஸு அது எல்லாமே கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக ஆக்ட் பண்ண மாதிரி இருந்தது ஸோ இந்த சதுரடி வந்து ராகுல் வந்து அவர் எனக்கு தெரியாது இங்கே வந்து தான் நான் பார்த்தேன் ஏன்னா கோபி இல்லை பேசும்போது கவனிச்சுக்கிட்டேன் கோபியும் நம்ம இவர் சுபாஷும் அவர்களும் வந்து வரணும்னு சொல்லி கேட்டாங்க சரின்னு சொல்லி வந்தேன் அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தேன் அந்த இதே ரொம்ப நல்லா இருந்தது அந்த டைட்டில் வச்சுருக்காங்களே ரைட் வியூ அப்படின்னு சொல்லி போட்டு சினிமாஸ் அப்படின்னு சொல்லி ஸோ ரைட் வியூங்கும் போது உண்மையிலேயே அந்த மாதிரி பேர் பார்த்தோன்னு அது கரெக்டு ரைட் வியூவில் தான் இருக்கும் பணம் எடுக்கிறது கூட அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக அந்த ஒரு ஃபீல் வந்தது அப்புறம் தான் ராகுல் ரிலீஸ் அப்படிங்கிறது வந்தேன் அவர் பேசும்போது அவர் ஒரு தயாரிப்பாளர் அதோட டைரக்டர் அப்படிங்கிறது பார்த்தேன் எப்படி இவர் நமக்கு தெரியாமல் இருந்தது நம்ம மீட் பண்ணவே இல்லை எங்கேயுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் பேசுறதுக்கு அப்புறம் தான் அவருடைய அந்த ஜித்தனை ஆமாம் ஜித்தனை எல்லாம் போய் போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தோணுது ஏன்னா சில பேர் வந்து நமக்கு அறிமுகம் இல்லாமல் போயிடும் அப்புறம் சில பேர் வந்து இந்த மாதிரி படங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இதில் எல்லாம் பார்க்கும்போது அவங்கள பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு தோணுது இன்றைக்கி அவர் பேசும்போது அவர் வந்து நிறைய விஷயங்கள் நிறையா சப்ஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது ஒரு டாருக்கிட்ட நீங்கள் ஒர்க் பண்ணது வின்சென்ட் செல்வாக்கிட்டியா நான் அவர் கூட இவரை பார்க்கல நினைக்கிறேன் அவர் கூட ரெண்டு மூணு சிட்டிங் உட்காந்துருக்கிறேன் நான் பட்டு பார்த்தேனா இல்லையான்னு தெரியல ஞாபகம் இல்லை ஸோ அவர் சொன்னதில் வந்து சாந்தனு கூட படம் பண்ணலான்ட்டு இருந்தேன் ஃபஸ்ட் டைம் கதை சொன்னேன் பெட்டர் லேட் தென் நெவர் அதனால் நீங்கள் கூடி சீக்கிரம் பண்ணலாம் சாந்தனு கூட அதனால் அவனும் நல்ல ஸ்கிரிப்ட்காக தான் வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கான் அதனால் கண்டிப்பாக அதுவும் நடக்கும் இந்த இந்த படத்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா கோபி அவர்கள் வந்து பேசும்போது சொன்னார் சார் இந்த படம் பார்த்துட்டு நாங்களே ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லி டிசைடு பண்ணோம் அப்படின்னாங்க அப்போ அதே என்னன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க இவரும் ஒரு டைரக்டராக இருந்துட்டு ராகுலாக அவர் ஒரு ப்ரொடியூசராகவும் இருந்துக்கிட்டு வேற ஒரு படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை வந் கண்டிப்பாக நம்ம ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது அது ஒன்றே போதும் படம் ரொம்ப தரமாக இருந்திருக்கும் அவ்வளோ இம்ப்ரெசிவ் இல்லைன்னு சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம எது கையை சுட்டுக்கணும் நம்ம எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க அப்படி இல்லாமல் வந்து இன்னொரு படத்தை வந்து தைரியமாக நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது படம் எந்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு பாதிப்பு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது என்னால் உணர முடியுது அந்த மாதிரி சில படங்கள் எல்லாம் வந்து இப்படி வெளியிருந்து ஒருத்தர்கிட்ட வரும்போது நான் சில படங்கள் எல்லாம் கூட சித்திரம் பேசுகடி அந்த படம் ஃபஸ்ட்டு மிஸ்கின் ரிலீஸ் பண்ண அப்போது கூப்பிட்டப்போ நான் போய் பார்த்துட்டு என்னையே இப்படி போய் இதை ரிலீஸ் பண்ணிட்டு ஒன்றாவது நாள் ரெண்டாவது நாள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு ஒரு வாரம் வந்து பத்து நாள் முன்னால் சொல்லி இந்த படத்தை போட்டு இது நாங்கள்லாம் அதை பற்றி நிறைய பேசினதுக்கப்புறம் நீ ரிலீஸ் பண்ணி தான் அவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மிஸ் பண்ணிட்டே நல்ல படத்தை வந்து யாருக்குமே கரெக்டான முறையில் பாப்புலாரிட்டி பண்ணாமல் அது கரெக்டான ப்ரொமோஷன் கொடுக்காம நீ பண்ணிட்டே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் நாங்கள் அதெல்லாம் பேசின நான் அப்புறம் இது வந்து தெரியாமல் போயிடுச்சு தெரிஞ்சிருந்தேன் இந்த படம் மிகப்பெரிய லெவலில் போகிறதுன்னா அதுக்கப்புறம் உடனே அவர் ஆஸ்கர் ரவிச்சந்திரன் வந்து நான் பேசுனதெல்லாம் பார்த்துட்டு உடனே படத்தை போடுங்கன்னு சொல்லி போட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ரிலீஸ் பண்ணாரு மறுபடியும் வாங்கி ஒரு கேப் விட்டு அதுக்கப்புறம் பெரிய ஹிட் ஆச்சு அந்த படம் அது மாதிரி சில படங்களுக்கு வந்து கரெக்டான அறிமுகம் இல்லைன்னு சொன்னோம்னா திடீர்னு அந்த படத்துக்கு வந்து வெற்றி கிடைக்கிறது இதாயிரும் இப்போ இது வந்து என்னென்னா இவங்க கோபி அவங்கள் படம் பார்த்துருக்காங்க படம் பார்த்துட்டு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது டெஃபினட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கே கூட படம் பார்த்ததுக்கப்புறம் இந்த டைட்டில் வந்து முதல்ல ஒரு சின்ன ஒரு சஸ்பென்ஸ் இருந்தது அப்புறம் இப்போ ட்ரெய்லர்லாம் பார்த்ததுக்கப்புறம் இவங்க இது மாதிரி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கே படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வந்து வந்திருக்கு அதனால் நிச்சயமாக இந்த படம் வந்து ஆடியன்ஸ்கிட்டே ஒரு நல்ல எதிர்பார்ப்பு வந்து கொடுக்கும்னு நினைக்கிறேன்